அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال نبينا صلى الله عليه وسلم குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயதிஹி அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய ஆசிரியர் பெருந்தகைகளே, மாணவ கண்மணிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த NAJMUL ISLAM மாணவர் மன்றத்தினுடைய ஒன்பதாவது வருடத்திலே துவக்கத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாணவர் மன்றம் என்பது வெறும் பேச்சுக்கு மட்டுமல்ல, நம்முடைய எல்லா திறமைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி களம். இந்த மா-, மன்றம் குறித்த சில முக்கியமான தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய பேச்சு எப்படி இருக்கணும், அதுக்காக நான் எப்படி தயாரிப்புகள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு நினைவூட்டுறேன். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த இந்த ஒரு பணியை கையில் எடுக்கக்கூடிய நம்ம ஆலிம்களாகிய நாம் நமக்கு இந்த பேச்சாற்றல் அப்படிங்கிறது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இந்த பணியை கையில் எடுத்துக்க நமக்கு வந்து பேச்சாற்றல் அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு தலை சிறந்த ஒரு பண்பாக இருக்கிறது. பொதுவா வந்து நம்ம குறிப்பெடுக்கிறதுக்கு வந்து என்ன செய்வோம், மாத இதழ், வார இதழ்கள், அல்லது யாருடைய பயானையோ ஆடியோவையோ கேட்போம், அல்லது குர்ஆன்ல, ஹதீஸ்ல, அல்லது சில தப்சீர் கிதாபுகள் வந்து முத்தாலா செஞ்சு நம்ம செய்வோம். அப்படி செய்யக்கூடிய நம்முடைய பயான் வந்து இந்த பேச்சாளர் மாதிரி இருக்கணும், இவரை போல இருக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஆசை வரும். அந்த ஆசை வரலாம். ஆனா அது அவர் மாதிரியே இருக்கணும் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அவர் மாதிரி பேசலாம், இவர் மாதிரி பேசலாம்னு ஒரு மோட்டிவேஷன் வரலாம். ஆனா முழுக்க முழுக்க அவருடைய பாணியிலேயே இருக்கணும் அப்படிங்கிறத என்ன செஞ்சிடக்கூடாது, ஃபிக்ஸ் பண்ணிடக்கூடாது. நமக்குன்னு தனியாக ஒரு பாணியை உருவாக்கி அந்த ஸ்டைலில் என்ன செய்யணும், நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட எட்டி வைக்கணும். அதுக்கு சில முயற்சிகளும் பயிற்சிகளும் நமக்கு தேவையா இருக்குது. நாம் பேசக்கூடிய பேச்சில் வந்து ஒரு மூணு விஷயங்களை முக்கியமா கவனிக்கணும். நம்ம பண்ணக்கூடிய பயான்ல வந்து அந்த பேச்சை வந்து மூணு வகையா பார்க்கணும். ஒண்ணு, முதல் விஷயம் வந்து ஒரு அழகான முன்னுரை இருக்கணும். பயான்ல நம்ம பேசக்கூடிய பேச்சில் வந்து அழகான முன்னுரை இருக்கணும். அந்த முன்னுரையில வந்து நம்ம என்ன விஷயம் சொல்ல போறோம் அப்படிங்கிற நோக்கத்தை வந்து எடுத்து எடுத்துரைத்தணும். நம்ம சொல்லக்கூடிய அந்த ஆரம்பத்திலேயே வந்து நம்ம இதை பத்தி தான் பேச வர்றோம் அப்படிங்கிற முன்னுரை என்ன செஞ்ச நோக்கம் என்ன செஞ்சிடணும், மக்களுக்கு தெளிவாகிடணும். ரெண்டாவது விஷயம் வந்து ஆழமிக்க கருத்துக்கள் நிறைந்த நடுப்பகுதி. ரெண்டாவது விஷயம் வந்து நடுப்பகுதி, அதாவது நம்ம எந்த நோக்கத்துல பேசுறோமோ அதை சார்ந்த குர்ஆன் வசனங்கள், அதை சார்ந்த ஹதீஸ்கள், அதை சார்ந்த சஹாபாக்களுடைய அந்த வரலாறுகள் அல்லது அறிஞருடைய வரலாறுகள் சேர்த்து சமகாலத்தோட ஒப்பிட்டு அந்த நடுப்பகுதியை வந்து என்ன செய்யணும், ஒரு ஆழமான கருத்து மிக்கதா ஆக்கணும். கடைசியா வந்து முன்-, முடிவுரை. அந்த முடிவுரை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம பேசின முன்னுரை, அந்த நடுப்பகுதி ரெண்டையுமே வந்து ஆக்ரோஷமான முறையில சுருக்கமா நினைவூட்டி முடிக்கிற மாதிரி இருக்கணும். இதுதான் நம்முடைய பேச்சினுடைய, பேசும்போது நம்முடைய பேச்சு இப்படி தான் இருக்கணும். பொதுவாக அந்த பேச்சினுடைய முதல் விஷயம், நம்ம வந்து நம்ம பேசணும்னே நம்ம எல்லாம் பேச்சாளர் ஆகிடணும், மக்கள் நம்முடைய பேச்சை விரும்பணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நம்ம பேச ஆரம்பிச்சோம்னு சொன்னா அந்த பேச்சினால நமக்கும் ஃபயதா கிடையாது, மக்களுக்கும் ஃபயதா கிடையாது. பேச்சை ரசிப்பாங்க, ஆனா அந்த பேச்சு வந்து என்ன செய்யுது, மக்களுடைய உள்ளங்கள்ல சென்று சேராது. நம்முடைய நோக்கம் அதுவல்ல. நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள் என்ன செய்யணும், மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். வெறும் நம்ம நல்லா பேச்சாளர்னு சொல்லணும், நம்முடைய வந்து சிறந்த ஒரு பயான் பேசுவாரு பேச்சாளர் அந்த மாதிரி சொல்லணுங்கிற நோக்கம் கிடையாது. நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் ஆகணும், அது மக்களுக்கு வந்து பிரயோஜனம் அளிக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல நம்ம நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நாம் பேசக்கூடிய பேச்சின் மூலயமாக இறை திருப்தி கிடைக்க வேண்டும், மக்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், மூணாவதாக மறுமையினுடைய இலக்கை நோக்கி இருக்கணும். இப்படி இந்த சிந்தனையோடு நம்முடைய பேச்சுக்கள் உருவாக்கும் பொழுது அது நமக்கும் பயனளிக்கும், கேட்கக்கூடிய மக்களுடைய உள்ளத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இது முதல் கட்டம். இது பேசும்போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க காலத்துல ஏற்கனவே உங்களுக்கு மன்றத்தை சொல்லியிருக்க சம்பவம் தான். ரசூலுல்லாஹுடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா, அவன் நாசமாகட்டும், இதை இந்த ரெண்டு விஷயங்களை நீங்க தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு ஆர்வத்தை தூண்டிட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா மக்களுடைய எல்லா கவனமும் ரசூலுல்லாஹ்ட்ட வந்துடும். இந்த ஹலால் ஹராமுடைய முக்கியத்துவத்தை மக்களுக்கு உணர்த்துறதுக்கு ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் முன்னால் ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. யமன் நாட்டுடைய கடைசி ஊர் அப்படிங்கிறது கனான். அந்த ஊர்ல இருந்து ஒருத்தர் ஹஜ் செய்யறதுக்காண்டி புறப்படுறாரு. அவரு புறப்படும் போது என்ன செய்யறாரு அப்படின்னா, நான் நடந்தே ஹஜ்ஜுக்கு போவேன், கஅபத்துல்லாஹ்க்கு நான் நடந்தே போவேன் நியத்து வச்சுக்கிட்டு எஹ்ராமுடைய ஆடை அணிஞ்சுக்கிட்டு நடந்தே வந்து ஹஜ்ஜுக்கு வர்றாரு. வந்தவர் கஅபத்துல்லாஹ்வுடைய திரையை பிடிச்சுக்கிட்டு இறைவனத்துல மன்றாடி அப்படியே அழுது துவா செய்றார். இதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவர் ரசூல் சொல்லும் போது சஹாபாக்கள் அப்படியே ஊர்ந்து கவனிக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவருடைய துவா அங்கீகரிக்கப்படாது அப்படிங்கிறாங்க. ஒரே ஆச்சரியம் சஹாபாக்களுக்கு, அவருடைய துவா அங்கீகரிக்கப்படாது அப்படின்ட்டாங்க. சொல்லிட்டா ஏன் அப்படின்னு ஒரு ஆர்வம் வருது, ஏன் அங்கீகரிக்காம போச்சு? அவர் தான் நடந்தே வந்திருக்கிறாரு, எஹ்ராமோட ஆடை அணிஞ்சிருக்கிறாரு, அவர் கஅபத்துல்லாஹ்க்கு வந்திருக்கிறாரு, அவர் பிடிச்சிருக்க திரை வந்து கஅபத்துல்லாஹ்வோட திரையை பிடிச்சிருக்கிறாரு, இறை இல்லமாச்சே அப்படின்னு ஏன் அவர் துவா அங்கீகரிக்காம போகும் அப்படின்னு சஹாபாக்கள் ஒரே ஆச்சரியம். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மத்அமுஹு ஹராம் மஷ்ரபுஹு ஹராம் ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு. அவர் உண்ணக்கூடிய உணவு ஹராமான சம்பாத்தியத்தில் வந்தது, அவர் குடிக்கக்கூடிய பானம் ஹராமான சம்பாத்தியத்தில் வந்தது, பிறகு எப்படி அவர் துவா அங்கீகரிக்கும் என்பதாக சொன்னார்கள். ஆக அந்த ச-, ரசூலுல்லாஹ் அந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது சஹாபாக்கள் அப்படியே கண்கூட பார்க்குற மாதிரி கொண்டு போயிட்டாங்க அந்த சம்பவத்தை. அப்ப இது போலதான் நம்முடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, மக்களுடைய கவனத்தை நம்ம பக்கம் கொண்டு வந்து அந்த விஷயத்தை சொல்லும் போது அது என்ன செய்யும்டா, அவங்களுக்கு ஒரு தா-, தாக்கத்தை ஏற்படுத்தும்.
பயான் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். முதல் விஷயம் குறிப்பெடுக்கணும். பயானுக்காண்டி நம்ம என்ன செய்யணும், என்ன டாபிக் பேச போறோம், அந்த டாபிக்ல என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படிங்கிறத நம்ம முதல்ல என்ன செய்யணும், குறிப்பெடுக்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சும்மா ஏதோ சொல்லிட்டாங்க, ஏதோ தலைப்பில் நம்ம கேட்டதெல்லாம் வந்து பேசிட்டு போயிடுவோம் அப்படின்னு வந்தோம்னு சொன்னா நம்மளோட பேச்சு அந்த இடத்துல என்ன செய்ய முடியாது, வளர்க்க முடியாது. முதல் விஷயம், நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை விட்டுட்டு ஒரு டாபிக், நமக்கு தெரிஞ்ச டாபிக்காகவே இருந்தாலும் அதுல புது புது விஷயங்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத என்ன செய்யணும், தேடி கண்டுபிடிச்சு முதல்ல அந்த குறிப்புகளை ஃபுல்லா எடுக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும் அப்படின்னா அதை ஃபுல்லா சீர் செய்யணும், ஒழுங்குபடுத்தணும். முதல்ல எதை சொல்லலாம், ரெண்டாவது எதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு அதை என்ன செய்யணும், ஒரு நோட்டில் கூட எழுதலாம். அந்த நம்ம எடுத்த குறிப்புகள் என்ன செய்யலாம், அப்படியே தொகுத்து ஒரு கட்டுரையா எழுதலாம். இதுல ரெண்டு ஃபாய்தா இருக்குது. ஒண்ணு, பேசக்கூடிய ஒரு ஒரு தோதுவா அமைச்சிட்டோம், அது ஒண்ணு கிடைக்குது. ரெண்டாவது, இதை கட்டுரையாவே நம்ம என்ன செய்யலாம், வெளியிடலாம். அதுக்கும் என்ன செய்யுது, இது உதவியா இருக்கு. அப்ப முதல்ல எந்த பாயிண்ட் வைக்கலாம், அடுத்து எதை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வரிசையில தொகுத்து, இந்த தொகுக்கிறதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா நேரம் திட்டமிடுதல் முக்கியம். நம்ம எந்த எவ்வளவு நேரம் பேச போறோம், அந்த நம்ம பேசக்கூடிய நேரத்துக்கு இந்த குறிப்பு தகுந்ததா அப்படிங்கிறத என்ன செஞ்சலாம், அந்த ரெண்டாவது திட்டமிடுதல் அப்படிங்கிறத கொண்டு வந்துடலாம். அஞ்சு நிமிஷமா, அஞ்சு நிமிஷம் இந்த குறிப்புகள் போதும், பத்து நிமிஷமா அப்ப இன்னும் ரெண்டு பாயிண்ட் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எதை முதல்ல பேசணும், எதை ரெண்டாவது பேசணும் அப்படின்னு என்ன செய்யணும், அதை திட்டமிட்டணும். மூணாவது மிக முக்கியமானது, குறிப்பு எடுத்துட்டோமே நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு இருந்தா அது என்ன செய்யாது, நமக்கு பயனளிக்காது. எவ்வளவு குறிப்பு எடுத்தாலும் நம்ம எப்படி பேச போறோம் அப்படிங்கிறத குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு தடவையாவது நம்ம என்ன செய்யணும், தனிப்பட்ட முறையில் அதை பேசி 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 பார்க்கணும். அப்படி பேசும்போது அந்த பயானம் சரளமா வந்துடும். நாம அந்த நேரம் நிர்ணயிக்கும் இல்லைங்களா, இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரத்துல பேசணும்னு சொல்லி டைம் ஃபிக்ஸ் பண்றோம்ல, அந்த நேரத்தையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ரெண்டையுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். பயான்ல வந்து டைம் வந்து ரொம்ப முக்கியம். நமக்கு எவ்வளவு நேரம் கொடுக்கப்படுது, அவ்வளவு நேரத்துல பேசணும் அப்படிங்கிறதையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து இந்த பயிற்சி ரொம்ப மிக முக்கியமானது. நாலாவது, இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசணும். எந்த இடத்துல எந்த விஷயங்களை பேசணும் அப்படிங்கிறது மக்களுடைய எண்ணங்களை கவனிச்சு அந்த விஷயத்தை நம்ம எடுத்துரைக்கும் போது அது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா நம்முடைய பேச்சை வந்து அழகுபடுத்தும். அது மக்களுக்கு மத்தியில வந்து என்ன செய்யும், அது கொண்டு போய் ரீச் ஆகும். நாலாவது விஷயம் வந்து அந்த சூழ்நிலையை கவனிச்சு பேசுறது. அஞ்சாவது வந்து மக்களுடைய எண்ணங்களை கவனிச்சு நம்ம பேசணும். நம்ம எடுத்த எல்லா குறிப்பும் எல்லா நேரத்துக்கும் பொருந்திடாது. ஒரே பயானு தான் இருக்கும், ஒரே தலைப்பு தான் இருக்கும். ஆனால் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து சில இடத்துக்கு பொருந்தும், சில இடத்துக்கு பொருந்தாது. அப்படிங்கும் போது அந்த மக்களுடைய எண்ணங்களை கவனிச்சு அந்த சூழ்நிலையை கவனிச்சு அதை என்ன செய்யணும், அந்த பேச்சு அந்த குறிப்புகளை வந்து அவ்வப்போது சேர்த்துக்கலாம், அவ்வப்போது நீக்கிக்கலாம். இந்த விஷயங்களை கடைபிடிச்சோம்னு சொன்னா நம்முடைய பேச்சு நிச்சயம் என்ன செய்யும்னு சொன்னா மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், நமக்கும் பயனுள்ளதா இருக்கும், இம்மை மறுமைக்கு வெற்றி வழி வகுத்து தரக்கூடியதாக இருக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது, நாம பேசும்போது மட்டும்தான் குறிப்பெடுக்கணும் அப்படிங்கிற மனநிலையோட நின்றக்கூடாது.
பிறருடைய பேச்சிலே நமக்கு என்ன செய்யும், அதிகமான பாயிண்ட்கள் கிடைக்கும். நம்ம தேடி தேடி போய் சில விஷயங்களுக்காண்டி ஒரு ஹதீஸை தேடுவோம், ஒரு டாபிக்ல ஹதீஸ் தேடுவோம், ஒரு வசனம் தேடுவோம், ஒரு சம்பவத்தை தேடுவோம், கிடைக்காது. ஆனா அது வேற ஒருத்தர் அவர் பயான் என்ன செய்வார், என்ன செய்வார் பேசும்போது நம்ம குறிப்பெடுத்து வச்சோம்னு சொன்னா நாளைக்கு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அந்த தலைப்பில் பேசும்போது அந்த குறிப்புகள் என்ன செய்யும், நமக்கு உதவியா இருக்கும். அப்ப நாம பேசுறதை மட்டும் நம்ம வந்து என்ன செய்யணும், குறிப்பெடுத்ததை மட்டும் நிறுத்திக்கிறாம பிறருடைய பயான்ல இருந்து நம்ம என்ன செய்யணும், குறிப்புகளை எடுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா மன்றத்துல வந்து எல்லாருடைய பயானையும் கேட்கணும். கையில ஒரு நோட்டு இருக்கணும். அதுல அவங்க என்னென்ன விஷயங்கள் சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், குறிப்பெடுக்கணும். எக்கனாமிக்ஸ் ஒரு நோட்டு, துருசுக்கு ஒரு நோட்டு, நகவுக்கு ஒரு நோட்டு வச்சிருக்க மாதிரி மன்றத்துக்குன்னு ஒரு நோட்டு கையில எப்பவுமே இருக்கணும். நீங்க மன்றத்துக்கு வரும்போது உங்களுக்கு நோட்டு ஒண்ணு கையில இருக்கணும். அதுல வந்து உன்னுடைய குறிப்புகள் எல்லாம் இருக்கணும். நீ பேசக்கூடிய பயானும் அதுல இருக்கணும். பின்னாடி மற்ற பயான நீ என்ன குறிப்புகள் எடுத்த அப்படிங்கிற விஷயமும் இருக்கணும். ஆக அன்பான மாணவர்களே, இந்த விஷயங்களை எல்லாம் நாம் நடைமுறைப்படுத்தி நம்முடைய பேச்சுக்களை உருவாக்கணும்னு சொன்னா அந்த பேச்சு வந்து நிச்ச-, நிச்சயமாக வந்து இம்மைக்கும் மறுமைக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த பேச்சின் மூலமாக சமுதாயத்துக்கு வல்ல ரஹ்மான் பயனுள்ளதாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.